சில மாதங்களுக்கு பிறகு இப்போ தாங்க ஷேக் ஜாயித் மாஸ்க்குக்கு போகிறேன். வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போ விசிட்டர்ஸ்லாம் கொஞ்சம் வந்திருந்தாங்க, நம்மளுக்கு வேண்டியப்பட்டவங்கலாம். அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்கும்போது தாங்க இந்த வியூவு அவ்வளோ ரஷ்ஷுங்க. ஆனால் நேற்று பார்த்தது தாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஷேக் ஜாயித் மாஸ்கில் வந்துட்டு இவ்வளோ ரஷ்ஷை பார்க்க முடிஞ்சிச்சு. பல நாட்டு மக்கள். அதை வந்து நம்ம தனித்தனியாக இன்டர்வியூ எடுத்தாலே கிட்டத்தட்ட குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 கண்ட்ரி மக்களாச்சும், 50 நாட்டிலேருந்தாச்சும் வந்திருப்பாங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. பள்ளிவாசலில் அந்த லைட்டிங், அந்த தண்ணி இருக்கிற இடமும் அப்பா வேறு லெவலுங்க. ரொம்ப எத்தனை தடவை ஷேக் ஜாயித் மாஸ்க்கு போனாலும் அதனுடைய ரசனை வந்து ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது, ஒவ்வொரு அந்த பிம்பங்களை பார்க்கும்போது ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான நம்மளுக்கு ஒரு சிந்தனை தாங்க தோணுது. ரொம்ப அற்புதமான ஒரு பள்ளியாசை. மக்கள் கூட்டம் கடுமையாக இருந்துச்சு. அந்த சுத்தத்துக்கு வந்து இதெல்லாம் வந்து உதாரணங்க. எத்தனை வருஷமாச்சு பாருங்கள், இன்னை வரைக்கும் இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ண மாதிரி அப்படி ஒரு க்ளீனிங்கு, அப்படி ஒரு மெயின்டெனன்ஸு, செக்யூரிட்டி. கரெக்டாக 9 மணிக்கு காலைல ஸ்டார்ட் பண்ணாங்க. நைட்டு 9 மணி ஆகும்போது கிளியராக யாராக இருந்தாலும் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் டப் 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 டப்னு க்ளோஸ் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணிடுறாங்க. அதுபோல் இந்த எல்லா எக்ஸிட்டுமே சரி டக் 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 டக்குன்னு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதனால் நீங்கள் போய் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா ஒரு மகரீப் டயத்தில் போனீங்கன்னாக்கா சன்செட்டாகவும் இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் லேட்டாக போயிட்டு டக்கு டக்குன்னு போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் சிரமப்பட்டுக்கிட்டு போய் பார்க்க முடியாமல் திரும்புகிற மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு டோக்கன் ஆக்டிவேஷன் பண்ண சொல்கிறாங்க. ஆன்லைனில் பண்ணியிருந்தா கூட அதை வந்து கீழே போயிட்டு ஆக்டிவேட் பண்ணிட்டு வர சொல்கிறாங்க. அப்படியே மாலில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர மாதிரி தான் வச்சுருக்காங்க. இது பிரம்மாண்டம் தாங்க. இந்த கார்பெட்டும் சரி, இங்கே உள்ள லைட்டு, இங்கே உள்ள செட்டப்பு எல்லாமே சரி, என்ன மாதிரி இருக்குது. நான் மொதல் நாள் பார்த்த ஒரு ஃபீலிங்கு அப்படியே இருக்குங்க, இன்னை வரைக்கும் மாறாமல். இது மாதிரி வீடியோகள் பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம Legendary Discovery சேனலை. அது போல் ஆன்லைனில் forestwood.com பெர்ஃப்யூமை பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.